மக்களோடு மக்களாக பல்வகை உயிர்களாக இருந்து நம்மை ஆட்கொள்கின்றான். அதனால்தான் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் சொல்கின்றார், எவ்வுருவில் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் நிற்பான். யார் என்றால் அவன்தான் இறைவன். யார் நமக்கு வேண்டிய போதெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவன் வடிவில் இறைவன் வந்து நமக்கு அருள்வார் என்று சொல்வார்கள். இப்படி பல பிறவிகள் இருப்பினும் கூட இறைவன் விரும்பி உறையக்கூடிய உருவாக எது கொள்ளப்படுகிறது என்றால் குரு வடிவமே என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆம், இறைவன் விரும்பி உறையும் வடிவம் எது என்றால் குருதான். குரு வடிவை தாங்கி இந்நில உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் மனதில் பொதிந்து கிடக்கும் அஞ்ஞானமாகிய இருளை அகற்றி ஞானமாகிய நல் எண்ணங்களை நமக்குள் வித்திடச் செய்யக்கூடிய அற்புத நெறியை செய்கின்றவர் குரு. அத்தகைய வகையிலே இன்று குருவாக வீற்றிருந்து கொலுவிருக்கக்கூடிய நம்முடைய 20ஆம் பட்டம் சுவாமிகளுடைய திருவருளும் திரு பார்வையும் திரு வார்த்தையும் இன்று நாம் கேட்டு இப்பிறவிக்குரிய நற்பயனை அடைந்தோம் என்று சொன்னால் அதில் வியப்பில்லை. அத்தகைய குருவருளுக்கு மீண்டும் ஞாயிற் கடையாய் கடந்த அடியோர்க்கு தாயின் சிறந்த தயான தத்துவனே என்று மாணிக்க வாசகர் சொல்வது போல இந்த சிறிய அடியவனுக்கும் இந்நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி என்னுடைய கருத்துக்களுக்கு இடமளித்த என்னுடைய 20ஆம் பட்டம் சுவாமிகளின் திருவடிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மையார் அவர்களுக்கு திருமடத்தின் சார்பாக மகிழ்ச்சியை தெரிவிக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய புதுவையினுடைய தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா அவர்கள் 80 நிறைவு செய்து பீடுகளை போட்டுக்கொண்டு எல்லா நிலையிலும் உலக அளவில் தமிழினுடைய சிறப்பை பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் முத்து ஐயா அவர்களை இங்கே சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் பட்டம் ஸ்ரீமத் ஆதி சிவஞான பாரதிய சுவாமிகள் மகா குரு பூஜை விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்ச நீண்ட மகிழ்வோடு வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே உங்களுடைய முதல்வர் சொன்ன மாதிரி நான் 80எல்லாம் இன்னும் தாண்டவே இல்லை. நான் 75 தான் தாண்டியிருக்கேன். ஏன்னா அவரே வயசு கேட்டால் நான் எப்பவுமே 60ன்னு சொல்லுவேன், வேறு வழியில் 75 சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் இந்த அற்புதமான ஒரு விழா இது. இந்த விழாவில் தலைமை பொறுப்பேற்று ஐயாவுக்கு நான் என்றும் நெஞ்சமெல்லாம் நிறைந்து போற்றி பாராட்டி கொண்டிருக்கின்ற 20ஆம் பட்டம் குருமகா சன்னிதானம் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை நான் துவங்குகின்றேன். அதற்கு முன்பாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வெல்லாம் தமிழ்நாட்டில் புதுச்சேரியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு நம்முடைய 20ஆம் பட்டம் குருமகா சன்னிதானம் சிவஞான பாரதிய சுவாமிகள் அவர்களும் ஒரு காரணம். நேற்றைய தினம் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருக்கோம். அவங்க தொலைக்காட்சியில் அரை மணி நேரம் ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். குடமுழுக்கும் என்ற ஒரு நிகழ்வு வெளியிட்டார்கள். அதை பார்க்கும்போது ஏறக்குறைய 20 நிமிடங்களுக்கு மேலாக இந்தியாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாடு இந்து சபை அனைவர் தமிழ் சேகர்பாபு ஆண்டவர் சேகர்பாபு உள்ளிட்ட அனைவரோடும் அமர்ந்து இருந்து உரையாடுகின்ற அந்த குரமைப்பை நடத்தி காட்டுகின்ற ஒரு அற்புதமான ஒரு அந்த தொலைக்காட்சி செய்தியில ஊடகத்தில் குறைந்தபட்சம் ஒரு 20 நிமிடமாவது நம்முடைய சுவாமிகள் அவர்கள் பற்றியே காண்பித்துக் கொண்டிருந்தார்கள். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதீனங்கள் தமிழகத்துக்கு சொந்தமானவர்கள். ஆனால் நம்முடைய 20ஆம் பட்ட ஆதீனம் வந்து தமிழ்நாடு மற்றும் புதுவை மாநிலம் ரெண்டு மாநிலத்திலும் ஒரு சொந்தமானது. இந்த முறை பேசும்போது சொன்னாங்க, அதாவது கல்லூரிகளுக்கு வந்து அனுமதி பெறுவதை பற்றிலாம் சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் மயிலம் தமிழ் கல்லூரி மட்டும்தான் ஆங்கிலேயர் காலத்தில் ஏறக்குறைய 100 ஆண்டுகளாக சொன்னாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் அனுமதி பெற்று நடைபெற்று வருகின்ற ஒரு அற்புதமான தமிழ் கல்லூரி என்று சொன்னால் அது மயிலம் தமிழ் கல்லூரி தான். வேறு எந்த கல்லூரி ஏன்னா நான் அண்ணாமலை பல்கலை எல்லாருக்கும் சொல்ல வேண்டும், அண்ணாமலை பல்கலை பயின்றவன் தான். ஆனால் அண்ணாமலை பல்கலை அதுக்கு பிறகுதான். ஆனால் அதுக்கும் முன்பாக தமிழகத்திலே தமிழ் வளர்க்கின்ற ஒரு கல்லூரியாக, தமிழ் கல்லூரியாக, தமிழுக்காக உருவான கல்லூரியாக உருவாகி தோன்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான தமிழ் பணி செய்து கொண்டிருக்கின்ற கல்லூரி தான் மயிலம் தமிழ் கல்லூரி. இதுதான் ஏன்னா நாங்களாம் இப்போ தமிழ்நாடு டெல்லியில் இருக்க மத்திய அரசிடம் ஒப்புதல் வாங்கணும். ஆனால் அப்புறம் ஆங்கிலேயர் காலத்தில் கொடுக்கப்பட்ட அனுமதியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த கல்லூரி, அதை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இங்கே பேசும்போது இங்கே வருகை தந்திருக்கின்ற பேசியிருக்கின்ற அன்பிற்கினிய சாமிகளுக்கு அடுத்தபடியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழா, அதாவது ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் 20ஆம் ஆண்டு குருமந்திரம் சன்னிதானம் வெளியிட்டிருக்கின்ற இந்த நூலை பற்றி சிறப்புரை நிகழ்த்தியிருக்கின்ற அன்பிற்கினிய இந்த புதுவை மாநிலத்திலே தமிழ் இந்து தமிழ் தேசிய நாளினுடைய மேலாளர் அன்பிற்கினிய ஐயா பி கௌசிக் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நூல் பெற்று உரையாற்றியிருக்கின்ற புதுவை தமிழ்ச்சங்கத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய அருமை பாவலர் சீனு மோகன்தாஸ் ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற கல்லூரியுடைய முதல்வர் ஐயா முனைவர் திருநாவுக்கரசு அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஐயா சீனு வேணுகோபால் அவர்களே, நான் ஒரு 40 ஆண்டு காலமாக ஒருத்தரை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், சந்திக்கவே முடியல. ஆனால் இன்னைக்கு அவராக வந்து அவர் பேரோட நான் அறிமுகப்படுத்தினார். அவர் யாருன்னா உங்க ஊரை சேர்ந்தவர், உங்கள் பகுதியை சேர்ந்தவர். அவர் முன்னாள் அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், அவர் பேர் கோவிந்தராஜ். நான் ரொம்ப நாளாக ஏன்னா கொரோனா முன்னாடி யாரையுமே எங்கே இருந்தாலும் கேட்கறதே இல்லை நான். ஆனால் இருந்தாலும் அவராக அறிமுகம் அப்படிப்பட்ட இந்த ஐயா கோவிந்தசாமி வந்தவாசியிலிருந்து ஒருத்தர் வருகை தந்திருக்கிறார். அது ஏன் குறிப்பாக சொல்கிறான், அது எங்கள் ஊர், அது பக்கத்தில் இருக்க ஊர். அவர் வந்தாங்க அறிமுகப்படுத்திக் கொண்டார். அவர் ஏற்கனவே தெரியும். வருகை தந்திருக்கின்ற சோமசுந்தரம் உள்ளிட்ட அனைத்து ஊர் பெரியவர்களுக்கும் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் துறை தலைவர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் நெஞ்சமிருந்த மகிழ்வினை மீண்டும் முறை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இங்கே பேசும்போது சொன்னாங்க, கல்வியை பற்றி சொல்ல நிறைய சொன்னாங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் வடாட்டில் ஒன்றுபட்ட வடாட்டில் வந்து சேலம் வேலூருக்கு அருகில், அதாவது வசூர் மலையில் இருந்து சத்துவாச்சேரி பக்கத்தில் 192 அடி உயரத்தில் ஒரு சிலை. இந்தியாவில் உலகத்திலேயே 3 முருகர் சிலை தான் உயரமான சிலை. அதில் ஒன்று வந்து பத்து மலை, அது வந்து மலேசியாவில் இருக்குது. ரெண்டாவது சிலை எங்க இருக்குன்னா ஆத்தூர் பக்கத்தில் இருக்க முத்துமலை. என் பேரில் தான் இருக்கா, நான் அந்த ஊர் கிடையாது. அடுத்து மூன்றாவது தான் வசூர் மலை. இப்பொழுது நேற்று முன்தினம் பூபா குடமுழுக்கு நடத்திய வசூர் மலை. இப்படி 3 இடங்களில் இருக்கிறது. உண்மையிலே முருகர் கடவுள் தான் உலகத்திலேயே அதிகமாக மக்கள் நேசிக்கின்ற கடவுளாக என்று உலகெங்கும் விழித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த கடவுள் விட்டு இருக்கின்ற இடமாக மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் இருக்கின்ற மயிலத்தில் இருக்கின்றார். எங்கள் பகுதியிலிருந்து பங்குனி உத்திரத்துக்கு காவடியை நிறைய பக்தர்கள் காவடி எடுப்பாங்க. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவங்க அப்படிப்பட்ட மயிலத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு உண்டு. இங்க பேசும்போது சொன்னாங்க, சிவஞான தேசிகனோ என்று கேட்டாங்க. சிவனே சிவஞானி என்று சொன்னார்கள். அதே போன்று சிவனே சிவஞானா அங்கே சிவஞான போதம் என்று ஒரு நூல் உண்டு. அதை சிவஞான சித்தியாருடைய சிவஞான போதம். அந்த நூலில் 13 பாடல் தான் உண்டு. ஏறக்குறைய 300 பக்கங்களுக்கு அதிகமான அந்த பொழிப்புரை இருக்கும். ஆனால் அது முதல் பாடல் என்னன்னா, அவன் அவன் அது எனும் அவைனும் முனியை தோன்றிய திதியை ஒடுங்கி மலர்ந்ததான் அந்த மாதிரி எம்மனார் புலவர் என்று சொல்லக்கூடிய சிவஞான சித்தியாருடைய சிவஞான போதத்தில் அப்படி ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் விளக்க சொன்னால் மணிக்கணக்காகும். ஆக அப்படிப்பட்ட இடம் சொன்னாங்க. வேலூர் மகளிர் பேச துறை தலைவர் பேச சொன்னாங்க, சேர்மான் பெருமாள் நாயனார் பற்றி சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது சேர்மான் பெருமாள் நாயனார், சேர்மான் பெருமாள் நாயனார் பொன்வண்ண தந்தாதி அருளியவர். அவர் சேர்மான் பெருமாள் நாயனார் பொன்னன் தந்தாய பொன்னண்ணம் யுவண்ணம் பொன்மைனி மேலிருக்கும் யுவண்ணம் யுவண்ணம் அவ்வண்ணம் பொன்வண்ணம் என்று முடிக்கக்கூடிய அந்தாதி இலக்கியங்களை பற்றி பேசினார்கள். ஆகவே சேர்மான் பெருமாள் நாயனாருடைய பொன்வண்ண தந்தாதி சிதம்பரம் தில்லையம்பலத்தை பற்றி பாடிய நூலாகும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்கது இதான். அனுபூதி என்றால் என்னன்னா, அணு என்றால் அறிவு, அனுபவம், பூதி என்றால் அறிவு. அது அறிவின் பூரிப்பு தான் அந்த பூதி என்று சொல்லப்படுது. அது அனுபவ அறிவின் பூரிப்பு தான் இந்த அனுபூதி என்ற நூல் வெளியீட்டு அந்த அர்த்தமாக கருதுகிறேன். இருந்தாலும் கந்தர் அனுபூதி 10ஆம் திருமுறையில் திருமந்திரமாக சொல்லப்பட்ட ஒன்றாகும். திருமந்திரத்துக்கு ஒப்பான நூல் உலகத்தில் வேறு எந்த நூலும் கிடையாது. அதுக்கு ஒப்பானது அனுபூதி மட்டும்தான். ஏன்னு சொன்னா அதுபோல கிளியின் உடம்பிலிருந்து விழுந்து பாடியதுதான் இந்த கந்தர் அனுபூதி என்ற நூலாகும். இப்படிப்பட்ட மயிலாச சரசம் என்ற நூல் 1911ஆம் ஆண்டு சிற்றிலக்கிய நூல்களில் ஒன்றாக கருதப்பட்ட நூலாக கருதப்படுகிறது. ஆகவே மயிலத்தில் உள்ள முருகப்பெருமான் பற்றி பாடியதுதான் ஆசிரியர் நமசிவாய நாவலர் பாடியது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளை பெற்றிருந்தான் இந்த பொம்மைபுரத்துக்கு மிகவும் சிறப்பான பொம்மையார் பாளையத்துக்கு ஒரு பெருமை உண்டு. அது என்னன்னா பாலசித்தர் தோன்றிய இடம் என்ற அந்த சிறப்பு இந்த உலகத்தில் எங்கேயுமே நிலை பெறாத ஒன்றாகும். இன்னும் சொல்ல போனால் 1982ஆம் ஆண்டில் மத்திய பிரதேசத்தில் அர்த்தனோரா என்ற ஒரு இடத்தில் தோன்றிய ஒரு மண்டை ஓடு தான் பழமையானது என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு முன்பாக தோன்றிய அந்த அடிப்படையான ஊர் தான் இந்த பொம்மையார் பாளையம் என்ற ஊர். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இடத்திலே கருமடத்தின்ற தமிழ் பணி மேலோங்கி இருக்கின்றது. இதை பார்த்தால் இந்த அதாவது மேலாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam ஐயா அவர் கனவு கண்டார், இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்று கனவு கண்டார்கள். ஆனால் இந்தியா வல்லரசு நாடாக சொன்னால் இந்தியா ஒரு அறிவியல் சிறந்த நாடாக விளங்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தளவில் ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த நாடுதான் இந்திய திருநாடு. ஆகவே நாம் வல்லரசாக முடியவில்லை. ஆனால் ஆன்மீகத்தோடு கூடிய நாடாக இந்த வல்லரசை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நாடு உலகத்திலேயே வந்து வல்லரசு நாடுகளிலே அதிகமான உலகை பயமுறுத்துகின்ற நாடாக சொல்லக்கூடியது வடகொரியா என்ற நாடு. அந்த நாட்டின் அதிபராக கிம் ஜாங் உன் இருந்தார். ஆனால் அந்த வடகொரியாவுக்கு பக்கத்திலே இருக்கின்ற தென்கொரியா என்ற நாடு, அது என்ன சிறப்புனா தென்கொரியாவில் தமிழர்கள், இது ஆன்மீக நாடு, அமைதியான நாடு. ஆனால் தென்கொரியா வாழ்கின்ற தமிழர்கள் எண்ணிக்கை 35,000க்கும் மேற்பட்ட தமிழர்கள் தென்கொரியாவில் வாழ்கின்றார்கள். ஆனால் 35,000க்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்ந்தாலும் 5,000க்கும் மேற்பட்ட தமிழர்கள் தென்கொரியாவிலிருந்து தென்கொரிய தமிழ் சங்கத்திலே உறுப்பினராக இருக்கின்றார். இப்படி உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது குறிப்பாக அதாவது அயலக தமிழர்கள் சொல்லக்கூடிய இலங்கை தமிழர்கள் தான் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இங்கு மயிலம் பொம்மபுர ஆதீன 20ஆம் பட்ட சாமிகளும் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் கலாச்சாரத்திற்காகவும் தமிழ் பண்பாட்டிற்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்கின்ற ஒரு அற்புதமான ஆதீனம் என்று ஒன்றால் அது ஐயா அவர்கள் தான் சொல்ல முடியும். நிறைய இருக்கலாம், எனக்கு தெரிந்தால் அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆக ஐயா அவருடைய புகழ் உண்மையிலே பாரத தேசம் மட்டுமல்ல உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கின்றது. 1000க்கும் மேற்பட்ட குடமுழுக்குகளை தமிழில் நிகழ்த்திய பெருமை இங்கே ஸ்ரீ குருமகா சன்னிதானம் உண்டு. இது யார் யாரும் நடத்தியது இல்லை. 1000க்கும் மேற்பட்ட தமிழ் குடமுழுக்குகளை உலகில் வேறு யாரும் நடத்தியதாக வரலாறு இல்லை. வரலாற்றிலே இல்லை. ஆக அப்படிப்பட்ட வரலாற்றில் என்றும் நீங்கா நிலைத்த புகழ்பெற்றவராக இன்று விளங்கிக் கொண்டிருக்கிறார். ஐயா அவரை அழைக்காம தமிழ்நாட்டில் எந்த முருகனும் இல்லை என்று சொல்ல முடியல. அரசாங்கமே ஐயா அழைத்துதான் நடக்குது. ஆகவே அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் இந்த இடம் முருகபக்த மாநாடு முன்னின்று நடத்தியவர். உலகத்தில் போற்றக்கூடிய, உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் போற்றக்கூடிய அந்த மாநாட்டை பழனியிலே மிகச்சிறப்பாக நடத்தி காட்டிய பெருமை நம்முடைய குருமா சங்கதாம இருபதாம் பட்டம் சிவஞான பாலை சுவாமிகள் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் இன்னும் பல சிறப்புகளை பெற வேண்டும். இது கல்வி, அதே போன்ற ஆன்மீக நாடு, இந்தியா உலகத்திலே ஆன்மீக நாடு என்றால் அது நேபாளம் என்று சொல்வார்கள். உண்மையிலே இன்றைய தினம் ஆன்மீக நாடு உலகத்திலே எந்த நாடு என்றால் அது நம்முடைய நாடு, இந்திய திருநாடு தான். இந்திய திருநாட்டு ஆன்மீகத்தில் மேலோங்கி இருக்கின்ற ஒரு நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக ஆன்மீகத்தின் மூலமாக அறிவியலை வென்று உலகின் வல்லரசாக மாறக்கூடிய நிலையை இன்றைய தினம் இந்தியா உருவாகி கொண்டிருக்கின்ற என்றால் அதற்கு அடிப்படை காரணம் இது போன்ற நிகழ்வுகள் தான். நான் கூட இந்த இன்றைய தினம் திருச்செந்தூர் செல்லலாம் என்று இருந்தேன். ஆனால் அங்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறதால் அதை என்னால் அங்கு செல்ல முடியாது என்று நான் ஏற்கனவே ஒரு 15 நாட்கள் முன்பாக சென்று வந்தேன். ஆனால் எனக்கே வந்து ஒரு அதிசயம் என்னன்னா, இன்றைய தினம் எங்கு செல்வது, எந்த முருகனை வழிபடுவது என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கே அது தெரியாமல் நம்முடைய முதல்வர் திருநாவுக்கரசு அவர்கள் இந்த நிகழ்வுக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால் முருகனுடைய பெருமை விளக்குகின்ற இந்த நிகழ்வுக்கு நான் வருகை தந்திருக்கிறேன். எனக்கு இந்த வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வை பங்கேற்றது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகும். நான் தமிழே உயிர் மூச்சாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவேதான் தமிழ் வளர்த்தால் தமிழால் தான் முடியும். தமிழ்தான் உலகில் எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி. தமிழ் ஒன்றுதான் உலகில் முதல் முதலில் தோன்றிய மனிதர் பேசிய மொழி. தமிழ்தான் உலகில் தோன்றிய எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழியாக விளங்கிய ஒரு மொழி. ஆகவே தமிழ் மொழியை நாம் வாசிக்க வேண்டும், தமிழை சுவாசிக்க வேண்டும், தமிழை நேசிக்க வேண்டும். தமிழே உயர்வான மொழி, தமிழே உன்னதமான மொழி. உயர்வான மொழியை நேசிப்போம், உன்னதமான மொழியை நேசிப்போம். தமிழே என் உயிர் மூச்சு, தமிழே என் பேச்சு. நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு திருமன்றத்தின் சார்பாக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் சி மோகன்தாஸ் ஐயா அவர்களை இங்கே உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
கேட்டீங்களா? ஆ.